அனைவருக்கும் வணக்கம். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறன்களும் வாழ்க்கை நிலைகளும் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்க போகிறோம். கணங்களில் ராட்சச கணத்திற்கும், மிருகங்களில் ஆண் எலிக்கும், மரங்களில் ஆள் என்ற மரத்திற்கும், பறவைகளில் ஆண் கழுகுக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க பிறவி அதிர்ஷ்டசாலிகள் நம்ம சொல்லலாம். வெற்றிகள்ங்கிறது வந்து இவங்களை தேடி வரும். எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. மற்றவங்களை வந்து ஆட்டி வைக்கும் குணாதிசயம் வந்து இவங்களுக்கு இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் இருக்கும், முரட்டு பிடிவாதமும் இருக்கும். சுயகௌரவம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். தாயால குணம் கொண்டவர்களும் தர்ம சிந்தனை கொண்டவங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இறைவனுடைய அருள் கொண்டவங்க. தோல்விகளை கூட வெற்றி படிகளாக மாற்றும் ஆற்றல் கொண்டவங்க இவங்க. இவங்க தனக்கென ஒரு தனி பாதையை அமைத்து தனி வழியில் நடக்கும் குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சில நேரங்களில் வீண் கர்வமும் முரட்டு பிடிவாதமும் வாக்கு சதத்தையும் கடின உழைப்பும் கொண்டு இருப்பாங்க. மனோபலம் மிக்க அதிகம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். இவங்களை எதிர்க்கும் மனிதர்களை தக்க சமயத்தில் வெற்றி கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. அலட்சிய சுபாவம் கொண்டவங்களாகவும் அனைத்தும் தெரிந்தவங்க போல காட்டிப்பாங்க. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பேசும் ஆற்றல் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. வரட்டு பிடிவாதம் கொண்டவங்களாகவும் தன்னை பிறர் போற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சில நேரங்களில் சில பேருடைய பேச்சையை நம்பி ஏமாறும் சுபாவம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய அகம்பாவத்தினால அவங்களே சில நேரங்களில் நஷ்டம் அடைவாங்க. ரொம்ப ஆற்றல் மிகுந்தவங்கன்னு சொன்னாலும் சில நேரங்களில் ஆத்திரத்தால் நிதானத்தை இயக்கும் மனிதர்களாக இருப்பாங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உறவினர்களையும் அண்டியவர்களையும் காப்பாற்றும் தாயால சிந்தனை பெற்றவர்களாக இருப்பாங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உறவினர்களையும் அண்டியவர்களையும் காப்பாற்றும் தாயால குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. நுண்கலைகளில் ரொம்ப சிறந்து விளங்கும் ஆற்றல் உள்ளவங்களாகவும் நிர்வாகத்திறன் மிகுந்தவர்களாகவும் இருப்பாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி வளைந்து கொடுக்கும் ஆற்றல் கொண்டவங்க இவங்க. பேச்சில் கர்வம் கொண்டவர்களாகவும் சிற்பம், ஓவியம் போன்ற கலைகளில் பிரியத்துடன் பயில்பவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில செல்வாக்கும் வசதியும் இவர்களை தேடி வந்தாலும் பிற்காலத்தில் வந்து மன நிம்மதி இல்லாமலே தவிப்பாங்க. மிகுந்த ஆரோக்கியத்துடனும் செல்வத்தில் குறை இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்.
ஆனாலும் சுயநலக்காரர்களாக இருப்பாங்க. அதிகமான தான தர்மங்கள் செய்வதில் வந்து அதிகமாக நாட்டம் இருக்கும். இந்த மகம் நட்சத்திரமானது கேதுவோட நட்சத்திரம். அதனால் ஞானக்காரகர்னு பேர் இந்த கேதுவுக்கு. அதனால் ரொம்ப அதீத ஞானம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் வந்து அதிகமான ஈடுபாடும் அக்கறையும் கொண்டவங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ பலம் மிக்கவங்க, தெய்வத்தோடைய அனுகிரகம் பெற்றவங்க. இவங்களுக்கு இல்வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமையே தான் போகும். அதாவது வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாருக்குமே இல்வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையில் வந்து திருப்தி அடைஞ்ச ஒரு வாழ்க்கையாக இருக்காது. ஒரே வீட்டில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்நிய உண்ணியம் வந்து குறைவாக இருக்கும். இவங்களுக்கு முதல்ல கேது திசை தான் இவங்களுக்கு முதல் திசை. கேது திசை கர்ப்பச்செல்லுக்கு போக 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் இப்படி ஏதோ ஒரு வருஷம் இருக்கும். அடுத்தது உடனே சுக்கிர திசை வந்துடும். சுக்கிர திசை 20 வருஷம். இளமை பருவங்களில் வந்து இவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கிறதுனால சுக்கிரன்கிற கிரகம் நல்லா இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிரன்கிற கிரகம் நல்லா இருக்கணும். 5ஆம் வீடும் நல்லா இருந்ததுனாக்கா இவங்க காதலிச்சு அந்த காதலில் வெற்றி அடைவாங்க. சுக்கிரன் கெட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளமையிலே வந்து பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி ஏற்பட்டுடும். இந்த சுக்கிர திசை வந்து அந்த சுக்கிரன் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையை வந்து மாறுதலை ஏற்படுத்தும். அடுத்தது நடக்கக்கூடிய ஒரு 25 வயசுக்கு மேலே சூரிய திசை நடக்கும். அடுத்தது சந்திர திசை எல்லாம். அதுக்கப்புறம் சந்திர திசை, செவ்வாய் திசை எல்லாம் சின்ன சின்ன திசையாக வர்றதுனால இந்த சுக்கிர திசை இவங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். சுக்கிர திசை, சுக்கிரன்கிற கிரகம் நல்லா இருந்ததுன்னா இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய பெரிய திசை ராகு திசை தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு கிட்டத்தட்ட வரக்குள்ள அந்த ராகு திசை வரும். அந்த ராகும் சிறப்பாக இருந்தனாக்கா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை இந்த சுக்கிரன், சூரியன், சந்திரன், ராகு இதெல்லாம் வந்து கெட்டு போயிடுச்சுனாக்கா ரொம்பவும் சிரமப்படுவாங்க. மகம் நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மேச ராசியில் நவம் அமைஞ்சிருக்கும். அரசனை போன்ற செல்வாக்குடையவர்களாகவும் பெரிய மனிதர்களின் சிநேகம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எல்லா வித சௌகரியங்களும் அமைந்திருக்கும் அவங்களுக்கு. பேச்சில் வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பாங்க. சிவந்த கண்களுடன் கல்வி பயில்வதிலும் சாஸ்திர ஆராய்ச்சியிலும் திறமை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. தர்ம சிந்தனை மிக அதிகம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆளுமையில இயங்குவாங்க. ரிஷபராசி நவம்சம். தன்னை அண்டியவர்களை காக்கும் குணம் கொண்டவங்களாகவும் புத்திசாலித்தனம் அதிகம் கொண்டவங்களாகவும் நுண்கலையில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாகவும் கவர்ச்சியாக பேசும் திறன் கொண்டவங்களாகவும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் மனோநிலை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சில நேரத்தில் மந்த குணங்களும் ஏற்படும்.
தனக்காக அதிகமாக செலவு செய்யும் குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சின்ன சின்ன வியாதிகளை கொண்டவங்களாகவும் கௌரவத்துடன் பரிசுத்த குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசியில் வந்து நவம் அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் கஞ்சத்தனம் உள்ளவங்களாகவும் இல்லற வாழ்க்கையில் அதிகம் நாட்டம் இல்லாதவங்களாகவும் இருப்பாங்க. பெண்களை கண்டாலே ஓரளவு வெறுப்பு ஏற்படும் குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த காரியத்தை